வணக்கம். அதாவது பாம்பன் மீன் அதாவது பாம்பன் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து மீன்பிடிக்க சென்ற நான்கு நாட்டு படகையும் அதிலிருந்து இருபத்தி ஐந்து மீனவர்களை வந்து இலங்கை கடற்படையை வந்து கைது செய்து சிறையில் அடைத்தனர். அதாவது பாம் அதாவது தமிழக கடலோர பகுதியில் வந்து தொடர்ச்சியாக மீன்பிடிக்க செல்லும் வந்து மீனவர்கள் வந்து இலங்கை கடற்படையினர் வந்து தொடர்ச்சியாக தாக்குதல் நடத்துவது, அவர்களை சிறைப்பிடிப்பது, பின்பு விடுவிப்பது போன்ற நிகழ்வுகள் வந்து தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. இந்த சூழலில் வந்து நேற்று வந்து பாம்பன் பகுதி, அதாவது ராம் ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்தை அடுத்த பாம்பன் பகுதியிலிருந்து நாட்டுப்படகுல வந்து சுமார் நான்கு விசைப்படகுல வந்து இருபத்தி ஐந்து மீனவர்கள் வந்து மீன்பிடிக்க சென்றனர். அவர்கள் கச்சத்தீவு மற்றும் நெடுந்தீவு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருக்கும் போது அங்கு ரோந்து வந்த இலங்கை கடற்படையினர் வந்து அதாவது நாட்டுப்படகு மீனவர்களை மீன்பிடிக்க விடாமல் தடுத்து நிறுத்தியதோடு மட்டும் இல்லாமல் அவங்க நான்கு நாட்டுப்படகையும் அதிலிருந்த இருபத்தைந்து மீனவர்களையும் வந்து சிறைப்பிடித்து அதாவது ஊர்காவல்துறை நீதிமன்றத்துல வந்து ஆஜர்படுத்தி வந்து மீனவர்களை வந்து வரும் ஐந்தாம் தேதி வரை வந்து சிறையில் அடிக்க வந்து ஊர்காவல்துறை நீதிமன்ற நீதிபதி வந்து உத்தரவிட்டார். அதனைத் தொடர்ந்து வந்து பாம்பன் நாட்டுப்பகுதி மீன மீனவர்கள் வந்து நேற்று வந்து கடலில் இறங்கி வந்து கண்டன ஆர்ப்பாட்டமும், அதே போல பாம்பன் அதாவது தனுஷ்கோடி மதுரை தேசிய நெடுஞ்சாலையான பாம்பன் பாலம் முகப்பு வாயில வந்து ஒரு மணி நேரத்துக்கு மேலாக மறியலில் ஈடுபட்டனர். அப்போது அங்கு வந்து அதிகாரிகள் வந்து பேச்சுவார்த்தை நடத்திய பின்பு மீனவர்கள் கிளம்பி சென்றனர். அதனைத் தொடர்ந்து பின்பு வந்து நேற்று மாலை வந்து மீனவர்கள் நாட்டுப்படகு மீனவர்கள் வந்து ஒரு அவசர ஆலோசனை கூட்டம் நடத்தின. அந்த அவசர ஆலோசனை கூட்டத்துல வந்து அதாவது கைது செய்யப்பட்ட நேற்று கைது செய்யப்பட்ட நான்கு நாட்டுப்படகையும் இருபத்தி ஐந்து மீனவர்களையும் உடனடியாக விடுவிக்க வேண்டும். இதனை வலியுறுத்தி வந்து இன்று முதல் தொடர்ச்சியாக காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட போவதாகவும், அதே போல வரும் வெள்ளிக்கிழமை வந்து சென்னை செல்லக்கூடிய விரைவு ரயிலை வந்து மறியல் செய்ய போவதாகவும் தற்போது மீனவர் தெரிவிச்சிருக்காங்க. இதன் காரணமாக வந்து ராமேஸ்வரம் மற்றும் பாம்பன் உள்ளிட்ட கடலோர பகுதிகளில் வந்து ஒரு பதட்டமான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. தொடர்ச்சியாக மீனவர்களை கைது செய்வது, அவர்கள் விடுதலை செய்வது, படகுகளை பறிமுதல் செய்வது, இந்த தொடர்ச்சியாக இலங்கை கடற்படை செய்து வருவதால் வந்து உடனடியாக மத்திய மாநில அரசுகள் வந்து இலங்கை அரசுடன் கடுமையாக பேசி மீனவர்களையும் படகையும் விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விட்டிருக்காங்க. இந்த பாம்பன் நாட்டுப்படகு மீனவர்கள் வந்து இன்று முதல் வந்து கால வரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வர்றாங்க.